Hello friends, welcome to my channel. I am the most beautiful count episode 4. அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்கிட்ட கெம்சீரா கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி நான் சிஃபா சிஸ்டர் கிட்ட கேட்டேன், அவங்க இன்னும் பார்க்கல அப்படின்னாங்க. ஒரு வேளை பார்த்துட்டு அவங்க போட்டாலும் போடுவாங்க. அப்புறம் இன்னொருத்தரும் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னொரு சேனலையும் தீபாவும் போடுறேன்னு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரில் யார் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக போடுவாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் வேம்பியர் சீரீஸும் கெம்சீராவும் சாட்டர்டே ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே ஒரே டைம் ரிலீஸ் ஆனால் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், எது போடுறதுன்னு தெரியாது. ஸோ சண்டே எனக்கு டாக்டர்ஸ் மைண்ட் வேறு இருக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த சீரீஸ் வேணாம், அதுக்கு பதிலாக ரீவேம்ப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி நான் ரீவேம்ப் போட்டேன். பட் இன்னும் நான் அதை பார்க்கவே இல்லை. கெம்சீரா வந்து ஒரு கோஸ்ட் சீரீஸ். எனக்கு கோஸ்ட் சீரீஸ்னால் கொஞ்சம் பயம் வேறு. நைட் டைமில் பார்க்குறேன்னா கொஞ்சம் பயந்துடுவேன். ஸோ அதனால தான் அந்த சீரீஸ் வேணான்னு சொல்லி நான் ஸ்கிப் பண்ணேன். ரெண்டு பேர் கண்டிப்பாக போடுவாங்க. ஷிஃபா கொஞ்சம் ஒரு 1 வீக் கேப்பில் இருக்காங்க. ஸோ வந்தோடனே கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், அவங்க ஸ்டார்ட் பண்ணலைன்னா வேணால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ரேடு ஏறுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். மேலே நின்று நம்ம பிரின்ஸ் வாடா வாடான்ட்டு இருக்க திடீர்னு ஒரு கன் ஷூட்டு, அப்படியே கீழே பிரின்ஸ் விழுகிறான். ஐயோ ஐயோ முதலாளி முதலாளின்னு சொல்லி இங்கே கத்திட்டே இருக்கான் சேர். அதுக்குள்ளே ரெண்டு பேர் வந்து அவனை பிடிச்சி அந்த பக்கம் இழுத்துட்டு போக ஷூட் பண்ணது யாருன்னு பார்த்தா பன்சோங். பன்சோங் அப்படியே அழுதுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே அந்த ரோட்ல நடந்து வரான். அது ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாதிரி இருக்கு. வர வழியிலெல்லாம் அழுதுகிட்டே வரான். ரொம்ப கஷ்டமா இருக்கு அவனுக்கு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். அவன் கையை பார்த்துக்கிறான். இந்த கையில தானடா உன்னை ஷூட் பண்ண அப்படிங்கிற மாதிரி. அந்த ஷூட் பண்ணப்ப நடந்ததெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி வருது. ஷூட் பண்ணிட்டு அப்படியே அழுதுட்டே வரான் அவன். அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் போல. அப்புறம் பன்சோ வந்து கோசோல் பார்க்கறக்காக அந்த ஜெயிலுக்குள்ளே போகிறான். போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதோ காசுலாம் கொடுத்துட்டு போகணும் போல. ஒரு முட்டை வேகிறதுக்குள்ளே பார்த்துட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லி அனுப்புகிறான். அது ஒரு கோட் வேர்டு போல. ஸோ அதுக்கப்புறம் அவன் கோசோலை மீட் பண்ணுறதுக்காக அங்கே போக கோசோல் அப்படியே அமைதியாக அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அவன் பக்கத்தில் பன்சோங் போகிறான். பன்சோங்கை பார்த்தோன்னே அவனுக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. பன்சோங் பேர்டிஸ் எங்க, அவன் எப்படி இருக்கான், அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை அவனை பிடிக்கல. அப்போ அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசல. பதில் சொல்றா, அவன் இப்போ எங்க இருக்கான், எங்க போனான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்க, அது அவன் அந்த குட்டி ராஜாவை பாக்குறதுக்காக கிளம்பி போனான்னு சொல்ல, என்ன பேசுற நீ, என்ன நடக்குதுன்னு தெரியல, அவனை எதுக்கு அனுப்புன, அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, எனக்கு தெரியுது நீ அவனை பத்தி கவலைப்படுறேன்னு, பட் என்ன பண்ண முடியும், நீ இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கேன்னு சொல்ல, இங்க பாரு என்ன பாக்குறதுக்காக இங்க வந்தியா, நம்மளோட பிளான் என்னன்னு தெரியல, ஏற்கனவே இந்த பிளானை நம்ம டிசைட் பண்ணியாச்சு, அந்த ஃபயர்ல அதாவது நெருப்புல நான் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணமோ அது நம்ம பண்ண போறோங்கிற மாதிரி சொல்ல பன்சோங் அவனை பார்த்து யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இங்க ஜெயில தான் காட்டுறாங்க. அங்க பார்த்தா நம்ம ஜேடு பையன் அவனும் இந்த காசெல்லாம் கொடுத்துட்டு நான் உள்ள போய் கோசோலை பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, முட்டை வேகருக்குள்ள வந்துருன்னு இவனுக்கு அதே டைலாக் தான் சொல்லி அனுப்புறாங்க. கோசோல் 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 என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கோசோல் கேட்க, என் சாருக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்ல, ஏண்டா இது ஜெயிலுக்குள்ள இருக்கே நான் உங்க சார் எப்படிடா காப்பாற்ற முடியும்னு சொல்ல, உங்களை பார்க்கறக்காக நாங்கள் அந்த அரசவைக்குள்ள வரணும்னு ட்ரை பண்ணோம், உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆளு மேலே செவுரு ஏறி குதிக்கும் போது யாரோ ஒருத்தர் சூட் பண்ணிட்டாங்க. அவர் உயிரோட இருக்காரா இறந்து போயிட்டாரான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஜேட் அழுகுறான். அதுக்கு கோசல் அவனுக்கு ஒரு ட்ரிக்கு சொல்லித்தரான். அந்த ஷோல்ஜரை எப்படி அடிக்கணும் அப்படின்னு, அந்த காவலாளிகளாம் இந்த மாதிரி கழுத்துல இந்த இடத்துல வந்து ஒரு தட்டு தட்டுனா மயங்கி விழுந்துருவாங்க, இதே மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இவனும் சரி ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லி அங்க போக அங்க ரெண்டு பேரும் முன்னாடி நிக்கிறாங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க. என்ன மறுபடியும் வந்துட்டியா, அடி வேணுமா உனக்குன்னு சொல்ல, அப்படி இல்லை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றதுக்காக வந்தேன்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக ரெண்டு பேரோட கழுத்துல கோசல் சொல்லி கொடுத்த மாதிரி கையில தட்டுறான். ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க. அதுக்குள்ள இன்னொருத்த வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அவனையும் பிடிச்சி ஒரு தட்டு தட்ட அவனும் கீழே விழுந்துட்டான். வேகமா அந்த அரசவைக்குள்ள வந்துட்டான். ஐயோ என்னோட முதலாளி எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு சொல்லி ஒரு ஒரு இடமா தேடிட்டு இருக்கான். அவன் விழுந்த அந்த இடம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கான். பின்னாடி யாரும் நிக்கிற மாதிரி இருக்கு. இவன் இந்த பக்கம் எட்டி எட்டி பார்த்துட்டு எங்க போனாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க அங்க பார்த்தா குட்டி ராஜா வந்து நிக்கிறான். இவன் பேரு ஷன்யாத்து, நான் குட்டி ராஜானே சொன்னேன். ஸோ அதுவே எனக்கு ஈஸியா இருக்கு, அதே நல்லா இருக்கு, அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க பிரின்ஸ். பிரின்ஸ் அப்படியே ஒரு இடத்துல இருக்கான். உன் தலையெழுத்து எப்படி கொண்டு வந்து வச்சிருக்கு பாத்தியான்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி வேர்டிஸ் வந்து நிற்கிறான். என்ன நீ இப்படியே சொல்லிட்டு இருக்க, நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ பன்சோங்க தான் டீப்பா லவ் பண்ற, புரியுதா? என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, எப்படியோ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்ல, என்னோட தலையெழுத்து என்னன்னு நீ கண்டுபிடிச்சிட்டியா? ஸோ கோசோலின் தான் நான் லவ் பண்றேன்னு சொல்ல, அடப்பாவி ஒரே நேரத்துல ரெண்டு பேரா, என்னடா இது, இது எப்படா ஏத்துக்க முடியும், சத்தியமா முடியாதுடா, ஒரு ஒய்ஃபுக்கு ரெண்டு ஹஸ்பண்ட் சத்தியமா நடக்காதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அது மட்டும் நீ கண்டுபிடிக்க வேண்டியதில்லை, என்னோட தலையெழுத்து என்னங்கிறது நீ கண்டுபிடிக்கணும், என்னோட தலையெழுத்து உன்னோட தலையெழுத்து ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அதே டைலாக்கு திரும்ப திரும்ப அப்படியே அந்த வேர்டி சொல்லிட்டே இருக்கான். ஒண்ணுமே புரியல பிரின்ஸுக்கு. ஆன்னு சொல்லி கத்திட்டு எந்திரிச்சு பார்த்தா இங்க படுத்து கிடக்குற அவன் கையில கட்டு போட்டிருக்கு. ஐயோ முதலாளி நல்லவேளை நீங்க சாகலையேன்னு சொல்ல, சரி நீ வந்துட்டியான்னு சொல்ல அங்க பார்த்தா அந்த குட்டி ராஜா நிக்கிறான். ரொம்ப thanks, ஏன்னா நீங்க தான் காப்பாத்துனீங்கன்னு நினைக்கிறேன், நான் எப்படி இங்க வந்தேன்னு எனக்கே புரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல நீ எப்படி உள்ள வந்த சொல்லுன்னு சொல்ல, அது வந்து உன் கையில லைட்டா தான் அடிபட்டுச்சு, நான் காப்பாத்திட்டேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப thanks, ஆனா நான் இங்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அமைதியா யோசிச்சுட்டு இருக்கான். எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை, சுத்தமா அப்படியே எல்லாம் மறந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல, உன் மண்டையிலே அடிபட்டுச்சு கையில தானே அடிபட்டுச்சுன்னு சொல்ல, சொல்றதை கேளு, என்ன நடந்ததுன்னு நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல, அது நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே எனிமீஸ் தான், நம்ம ரெண்டு பேரும் கொலை பண்ண ட்ரை பண்றாங்கன்னு குட்டி ராஜா சொல்ல, ஆக்சுவலி நான் இங்க வந்ததுக்கான காரணம் கோசோலை பாக்குறதுக்கு தான், அவனை நெருப்புல நடக்க சொல்றாங்க, சத்தியமா அவன் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்ல, அது எனக்கும் தெரியும், என்னோட பிரதர் தப்பு பண்ண மாட்டான்னு தெரியும், அவனை காப்பாத்துறதுக்கு தான் ஏதாவது ஐடியா யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்புறம் எதுக்கு ஆள் அனுப்புனீங்க, அதெல்லாம் நான் இல்லை, உன் அப்பா பண்ணது தான் எல்லாமே, அவனை பிடிக்க சொன்னது உன் அப்பா தான், உன் அப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம், முதல்ல அவனை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏதாவது ஐடியா இருக்கான்னு சொல்லி கேட்க, இருக்கு, என்ன ஐடியா, அதான் இன்னும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி குட்டிராஜா சொல்ல, ஐயோ ஏன் இப்படி பண்றீங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படியே பிரின்ஸ் யோசிக்கிறான். சேம் டைம் அடுத்து இங்க ஜெயிலுக்குள்ள தான் காட்டுறாங்க. பணத்தை கொடுத்து எப்படியாவது உள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லி காயின் எல்லாம் கொடுத்துட்டு அங்க போக, ஒரு முட்டை வேகிறதுக்குள்ள வந்துரும் இவனுக்கும் அதே டைலாக் சொல்றாங்க. நான் 10 முட்டை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமா அப்படியே பிரின்ஸ் உள்ள போறான். அங்க பார்த்தா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான் அங்க கோசோல்.
கோசோல் கோசோல்னு கத்திட்டு போக, டே வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, நல்ல வேளை நீ வந்துட்ட. ஆமா ஆமா நான் வந்துட்டேன், நீ உயிரோட இருக்கியா செத்து போயிட்டேன்னு தெரியல, உன்னை பார்க்கத்தான் ஓடி வந்தேன்னு சொல்ல, லூசு மாதிரி பேசுற, என்னை பத்தி கவலைப்படுறதை விட்டு உன்னை பத்தி யோசி சரியா அப்படின்னு சொல்ல, அது வந்து சொல்லு இப்ப எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன், என்னை காப்பாத்தது அந்த குட்டி ராஜா தான், என்னை காப்பாத்தி எப்படியோ சரி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, சரி இப்ப எதுக்கு இங்க வந்த, போ என்னை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ண போயிட்டான். அட பாவி, உன்னை பாக்குறதுக்காக அக்கறையா வந்தா என்கிட்ட இப்படிதான் சிடு சிடுன்னு பேசுவியா? நான் இங்க வந்ததுக்கு காரணம் உன்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லணும்னு தான், ஒரு முக்கியமான மேட்ரு, இங்க வாடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ட, இப்போ உனக்கு என்னதான் வேணும், கிட்ட வா சொல்றேன், இப்படியே சொல்லு, சீக்ரெட் சீக்ரெட்டா தான் பேசும், சத்தமா சொன்னா சீக்ரெட் இல்ல உனக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட கோசலும் பக்கத்துல போறா. சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல, என்னதுன்னு சொல்லி காது கிட்ட கேட்க, இங்க பாரு உன்னை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணது யாரு தெரியுமா, என் அப்பா தான், அதாவது குட்டி ராஜா அதெல்லாம் பண்ணல, இது எனக்கே தெரியும், இதைத்தான் கண்டுபிடிச்சு சொன்னியா போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கோசல் சொல்றான், நான் ரெடியா இருக்கேன், அது நெருப்பா இருந்தாலும் சரி தண்ணியா இருந்தாலும் சரி. டேய் நான் இங்க வந்ததுக்கான காரணம் தெரியுமா, எப்படியாவது உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போகணும்னு, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், முதல்ல என்கிட்ட இருந்து நீ தள்ளிடு, அதான் உனக்கு நல்லது. ஏய் அப்ப ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா? சரி சரி சொல்லுன்னு சொல்ல, பக்கத்துல போய் எந்த ஐடியாவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோசல் அந்த பக்கம் போறான். அட பாவி, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவன், இவனுக்காக கஷ்டப்பட்டு நான் இங்க வந்தா இவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரி அவன் புலம்பிட்டு இருக்கான். அதுக்குள்ள பன்சோங் அவனோட வீட்டுக்கு வந்துட்டான். அங்க எல்லாருமே ரெடியா இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க, வேர்டிஸ்க்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பாண்டா கேக்குறா. நான் அவனை ஷூட் பண்ணிட்டேன், அவன் பேலஸ்குள்ள விழுந்துட்டான், மேபி அவன் செத்து போயிருப்பான்னு தான் நினைக்கிறேன்னு சொல்ல, நல்லதான் பண்ணிருக்க, அவன் இருந்தா கண்டிப்பா நம்மளோட பிளான் எல்லாமே சொதப்பி இருக்கும். சரி உன்னை யாராவது பார்த்தாங்களா? இல்ல என்னை யாரும் பார்க்கல, நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோசோலை முதல்ல சேவ் பண்ணணும், நான் கோசோல்கிட்டே பேசிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமா பாத்துக்கலாம் விடு, ஏதாவது நம்ம இங்க இருக்க வேணாம், கோசலோட வீட்டுக்கு போகணும், திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வைங்க, நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. பாண்டா சீக்கிரம் உனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு வா, நம்ம கோசலோட வீட்டுல போய் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம், அதான் நமக்கு சேஃப்னு சொல்லி பஞ்சோங் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளும் போயிட்டா. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்க திங்ஸ், முக்கியமான திங்ஸ் எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணிட்டு இருக்காங்க பஞ்சோம். பாண்டா வரா, நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன்னு சொல்ல, முக்கியமானதானே எடுத்திருக்க, ஆமான்னு சொல்ல, சரி கோசலோட வீட்டுக்கு சீக்கிரம் நம்ம போகணும் வா போலான்னு சொல்ல, அப்புறம் நான் உன்கிட்ட பேசணும், நான் சொல்றதை மட்டும் கேளு, என் கையால் அவனை கொலை பண்ணேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கோசல் டென்ஷன் ஆயிருவான், அவன்கிட்ட இதை பத்தி சொல்லாம இருக்கதான் நல்லது சரியான்னு சொல்ல, ஆ சரி சரி நானும் சொல்ல மாட்டேன் போலான்னு சொல்ல, போலான்னு ரெண்டு பேரும் வெளியே வர அங்கிருந்து பார்த்தா நிறைய பேர் வந்து கதவை தட்டுறாங்க. பஞ்சோங் ஒழுங்கா வெளியே வந்துரு, நீ தான் கோசலுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு தெரியும், உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. இப்போ அவங்க கையில நம்ம மாட்டக்கூடாது, எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க பேக் கேட் வழியா, அதாவது பின்னாடி இருக்க கதவு வழியா. இவங்க உள்ள வந்து ஃபுல்லா சர்ச் பண்ணி பாக்குறாங்க. அங்க பன்சோங் பாண்டா ரெண்டு பேருமே இல்லை, எங்க போனாங்கன்னு தெரியல. பின்னாடி கதவை ஓப்பன் பண்ணி இவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கா, அவங்க துரத்திட்டு அதே வழியில தான் வராங்க. பட் எப்படியோ அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே தான் காட்டினாங்க. பட் இவங்க இருக்க இடம் அவங்களுக்கு தெரியல போல. ஒரு வழியா இவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. அவனுங்க வந்தவங்க சுத்தி சுத்தி தேடிட்டு இங்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போயிட்டாங்க.
அப்புறம் பிரின்ஸ் தான் கோசுல விடுற மாதிரி தெரியல, ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு, முதல்ல நீ இங்கேருந்து ஓடிடுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு திட்டிகிட்டே இருக்கான். நான் சீரியஸா பேசினா கூட ஏன்டா நீ இப்படி இருக்கேன்னு சொல்ல, இப்போ எதுக்கு நீங்க வந்த, உனக்கு என்னதான் பிரச்சனை, முதல்ல ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பின்னாடி திருப்பி நிக்க வச்சிட்டான். இதுக்கு முன்னாடி நான் சொல்றதை நீ மறந்துட்டியா, உன்னோட மெமரி இருந்தது அவ்வளவுதான் நீ அப்படிங்கிற மாதிரி அவன் திட்டிகிட்டே இருக்கான். நீ ஏன்டா இப்படியே இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட ஒரு என் மேல அக்கறையே இல்லையான்னு சொல்ல டக்குன்னு அப்படியே கோசுல அவனுக்கு கிஸ் பண்றான். இங்க பாரு, நீ பண்றதை நானும் திரும்ப பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவன் மாத்தி கன்னத்துல கிஸ் பண்றான். அதுக்கப்புறம் இவன் லிப்ஸ்ல கிஸ் பண்றான், அவனும் அதே மாதிரி பண்றான். உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதாவது வெறுப்பேத்துறேங்கிற பேர்ல அப்படியே மாத்தி மாத்தி கிஸ் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்க. டேய் என்னடா பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வந்து ஒரு காவலாளி கேட்கறான். நான் தான் உனக்கு பணம் எல்லாம் கொடுத்துட்டேன்ல, 10 முட்டை வேகிற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, உங்க அப்பா வந்துட்டு இருக்காருன்னு சொல்ல, என்னது அப்பாவா அப்படிங்கிற மாதிரி பயமா இருக்கு. ஓடி போய் அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டான் போல. அதுக்குள்ள அங்க அப்பா வந்து நிக்கிறாரு. கோசலை பார்த்துட்டு, என்ன நான் சொல்றது நீ கேக்குறியா இல்லையா, நான் சொல்றதை மட்டும் கேளு, பஞ்சவங்க நாங்க புடிச்சிட்டோம், நீங்க பண்ண பிளான் எல்லாம் எங்களுக்கு தெரியும், ஒழுங்கா என்ன பண்ணலான்னு பிளான் பண்ண அதை சொல்லிடு, இல்லைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸை கொலை பண்ணிடுவேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி அப்ப நீ பஞ்சவங்க பிடிச்சிருந்தா நீ பஞ்சவங்கிட்டே என்னன்னு கேட்டிருக்கலாமே, அவனே எல்லாத்தையும் சொல்லியிருப்பானே, என்கிட்ட வந்து எதுக்கு கேட்கற, நீ இன்னும் பொய் சொல்றதுக்கு வளரலன்னு நினைக்கிறேன், பொய் உனக்கு சூட் ஆகவே இல்லை, எனக்கு தெரியும் நீ பொய் சொல்றேன்னு, அதாவது என்னோட ஆள்கள் எல்லாமே அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிருப்பாங்கன்னு சொல்ல, ஓ நீ அப்படி நினைக்கிறியா, சரி அந்த நெருப்புல நடக்கும்போது என்ன நடக்க போகுதுன்னு பாரு, நீ நினைக்கிற மாதிரி அது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் அப்பா போக டென்ஷனா இருக்கு. அப்படியே கோசல் முறைச்சிட்டே இருக்கான். அப்பா போயிட்டாரான்னு சொல்லி ஒளிஞ்சு ஒளிஞ்சு எட்டி பார்த்துட்டு அங்கிருந்து பிரின்ஸ் வரான். அப்பா இந்தாட மறுபடியும் பணம் வச்சுக்கடா நான் உள்ள போறேன்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போறான். உள்ள போய் மறுபடியும் கோசல் கிட்ட பேசலான்னு போக கோசல் அப்படியே முறைச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். கோசல் என்னதாண்டா நடக்குது, ஒண்ணும் புரியல, திரும்புடா சொல்லுடா, என்னதாண்டா பண்ணலான்னு இருக்க, நீ இந்த மாதிரி இருந்தா என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்ல, கடைசியா கேக்குறேன் நான் சொல்றதை கேளு, முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போ, ப்ளீஸ் தப்பிச்சு போ அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் சொல்றான். கோசல் இதை கேட்கவே இல்லை. சரி இப்ப நீ இங்க இருந்து போக மாட்டில, அப்ப நானும் உன் கூடயே வர இரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வெளியே போறான். வெளியே போய் என்ன பண்ணான்னு தெரியல. டே பாவி என்னடா பண்ற, போடா போடான்னு சொல்லி அங்கிருந்து காவலாளி கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனை கூட்டிட்டு வந்து ஜெயிலுக்குள்ள இவனையும் போட்டுட்டான். என்னடா பண்ணி வச்ச அப்படிங்கிற மாதிரி கோசல் கேட்க, அதை நான் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி சிரிச்சுட்டே போக, ஒழுங்கா ஓடிடு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ண அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவன் திட்டிக்கிட்டே போறான். என்னடா பண்ண சொல்றான்னு சொல்ல, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஒழுங்கா சொல்லிடு என்ன பண்ண, அவன் எதுக்கு உன்னை கூட்டிட்டு வந்து உள்ள போட்டான் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னன்னு சொல்லட்டா, சொன்னா நீ ஜெலஸ் ஆக மாட்டில, ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் அவனுக்கு கப்பல் கிஸ் கொடுத்தேன், அதனாலதான் அவன் என்னை தூக்கிட்டு வந்து உள்ள போட்டுட்டான்னு சொல்ல, அட பாவி ஏன்டா இப்படி பண்ணங்கிற மாதிரி கோசல் கேட்க, இதனால என்ன இருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஜாலியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். செம்ம டென்ஷனா இருக்கு கோசலுக்கு. அதுக்கப்புறம் இங்க குட்டி ராஜாவின் ஜேடியும் காட்டுறாங்க. ஜேடு வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒன்று கட்டிட்டு இருக்கான் அந்த குட்டி ராஜாக்கு. சார் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன் சார்னு சொல்ல, அவனும் போய் உட்காந்துட்டு வா இது ரொம்ப நல்லா இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சரி நான் போய் என்னோட சாரை பார்க்க போட்டா அப்படின்னு சொல்லி போக, ஜேடு ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொல்ல, சொல்லுங்க சார், நானும் உன்னை ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கேன், நீ ரொம்ப லாயலா இருக்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க, உன்னோட முதலாளியே உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எல்லாம் என்னை முட்டாள்னு தான் சொல்லுவாங்கன்னு சொல்ல, அது நான் எல்லாருக்குமே பேர்டனாக தான் இருப்பேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே நான் எதுவுமே நல்லது பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னை சுற்றி இருக்கவங்க இல்லை யாரை பார்த்தாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, எனக்கு லாயலாக யாருமே இருந்ததே இல்லை தெரியுமா, எனக்கு முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி ஒரு மாதிரியும் பேசுவாங்க, பட் நீ அப்படி இல்லை, நான் உன்னை பார்த்த வரைக்கும் நீ எவ்வளோ லாயலாக இருக்கன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. நம்ம குட்டி ராஜா ஒரு மரம் மாதிரி இருக்கு, அங்கேருந்து பின்னாடி இருந்து வந்துட்டு இருக்கான். அங்கே ரெண்டு காவலாளி இவனை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் வெளியே போகணும்னு சொல்ல, வெளியில உங்களை போக விட மாட்டேன்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் காற்று வாங்கணும் போல இருக்கு, நான் தனியாக போகணும், ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பான். பட் அவங்க விடுற மாதிரி இல்லை, எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போகணுங்கிறதுக்காக ஒன்று ஒன்று ட்ரை பண்ணியிருப்பான். ஃபர்ஸ்ட் டைம் கோசோல மீட் பண்ண வந்தப்ப மேலே ஒரு துணியை போட்டு ஓடி வந்திருப்பான்ல, அந்த சீன் தான். ஆக்சுவலி அவன் அங்கேருந்து தப்பிச்சு வரும்போது தான் அங்கேருந்து சால் ஒன்று தூக்கி மேலே போட்டுட்டு வந்திருப்பான். அந்த டைம்னு பார்த்து திருட திருடன்னு கத்த, அப்போ பேர்டிஸையும் ஜேடையும் இவன் மீட் பண்ணியிருப்பான். அந்த சீனை அப்படியே சொல்கிறான். ஸோ அன்னைக்கு தான் அது நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் திருட மாதிரி நான் ஓடி வந்தேன்னு சொல்கிறாங்க. பட் நான் என்ன பண்ணுறது, என்னால் நான் ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியாது, யாரையுமே நான் நம்ப முடியாது, என்னோட லைஃப் எப்பயுமே ஒரு மாதிரி அமைதியாக இருந்ததே இல்லை, நிம்மதியாக நான் தூங்குனது கூட இல்லை தெரியுமா. நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட ஃபஸ்ட்டு வந்து டாகுக்கு கொடுத்து அந்த நாய் உருவிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிடணுமா, இதெல்லாம் என்ன லைஃபுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். அப்படியே ஜேடுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஜேட், ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என் கூட இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது எப்படி முடியும், நான் இப்போ அங்கே பிரின்ஸுக்கு தானே ஹெல்ப் பண்ணிருக்கேன், வேர்டிஸை விட்டுட்டு நான் வர முடியாதே, அவருக்கு நான் லாயலாக இருக்கணும்ல, ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல, நான் தான் இந்த நாட்டோட அரசர், ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தம், நான் நினச்சா அது கண்டிப்பாக நடக்கும், ஸோ நான் வேர்டிஸ் கிட்டேருந்து உங்களை பிரிக்கணும்னு நினைக்கல, பட் எனக்கு உன் கூட இருக்கணும்னு தோணுது, அதுக்காக என் கூட வந்துடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஜேடு ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான். உன் மூஞ்சியை பார்த்தா என் கூட இருக்க உனக்கு பிடிக்கலையா? அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி மறுக்க முடியும், சரி ஓகே, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீ எனக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணணும் ஓகேவான்னு சொல்லி கேட்க, ஜேடு ஓகே சொல்லிட்டான். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன்னு சொல்ல, என்னோட ஃபர்ஸ்ட் டியூட்டி என்னன்னு தெரியுமா, வா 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 என்னை இந்த ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆட்டி விடுன்னு சொல்ல, அவன் ஆட்டி விடுறான். நல்லா ஸ்பீடாக ஆட்டி விடு ஜேடுன்னு சொல்ல, அவன் ஸ்பீடாக ஆட்டி விடுறான். இதுக்கு மேலேயும் ஆட்டுன்னு சொல்ல, தண்ணிக்குள்ள விழுந்துருவீங்க இளவரசரே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான் ஜேடு. சரி சரி அப்போ மெதுவாகவே ஆட்டுன்னு சொல்லி அவன் அப்படியே ஹாப்பியாக அவன்கிட்ட பேசிட்டு இருக்கான். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் பேரா வருவாங்களான்னு தெரியல, பட் பார்த்தா அப்படிதான் இருக்கு. அந்த பையனுக்கு அப்படியே நம்ம ஜேடு மேல லவ் வந்துருச்சு போல. ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்கா அவங்களோட மூமெண்ட்டு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே கையில் இந்த குழந்தைங்களாம் விளையாடுவாங்களா சுற்றி சுற்றி, அந்த மாதிரி ஒன்று கையில் வச்சு விளையாண்டுட்டு ஜாலியாக இருக்கான். ஜேடு அவனை ஆட்டி விட்டுட்டு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் ஜெயிலுக்குள்ளே காட்டுறாங்க. பிரின்ஸு கோசலும் உட்காந்துருக்கு. அப்படியே பிரின்ஸுக்கு தூக்கு தூக்கமாக வருது, லைட்டாக பசிக்குது வேற, வயிற்றுல கை வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆ ஆன்ட்டே இருக்கான். உனக்கு பசிக்குதான்னு கோசல் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பசிக்கல. பொய் சொல்லாத, உன் வயிற்றுலேருந்து வர்ற சவுண்டு இடி இடிக்கிற மாதிரி கேட்குதுன்னு சொல்ல, இங்கே பாரு நானே கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு அமைதியாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்ல, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, என் கூட வந்து எதுக்கு இங்கே இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு காரணம் நீ தான், நீ உன்னோட பிளான் என்னன்னு சொன்னா நான் போயிருப்பேன்ல, உன் மேலே அக்கறை இருக்கக்கூடாதா, நீ செத்துட்டா அதை பார்த்து நான் எப்படி கஷ்டப்படுவேன்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நீ சும்மா இந்த மாதிரி நடிக்காத, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பிரின்ஸ் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். கோசலுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அவன் பக்கத்துல போய் உட்கார்றான். இங்கே பாரு, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நீ என்ன நினைச்சு கவலைப்படுறீல, ஸோ அதனால தான் என்னோட பிளானை நான் உன்கிட்ட சொல்லாம இருக்கேன், உனக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்ல. அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான் இருக்கு, அந்த பிளான் ரொம்ப டேஞ்சர் கரெக்டா? ஏன்னா நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், உன்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்ல. எனக்கு தெரியும், ப்ளீஸ் என்னை லவ் பண்றதை நிறுத்திட்டு என்ன நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லு, நீ என்னதான் பிளான் பண்ணியிருக்கன்னு சொல்லு, ப்ளீஸ் நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அவனை பிடிச்சி அப்படியே இழுக்கிறான். இப்போதைக்கு என்னோட பிளான் உன்கிட்ட சொல்ல முடியாதுங்கிற மாதிரி அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அவன் அப்படியே அழுகிற மாதிரி பார்க்க, நீ பிடிவாதமா இருக்காத, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு அவன் கையை அப்படியே பிடிக்கிறான். ஒரு மாதிரி இருக்கு பிரின்ஸுக்கு. என் தோல்ல சாஞ்சுக்கோன்னு சொல்லி அப்படியே அவன் தோல்ல சாய வச்சுக்கிறான். அவன் அமைதியாக அப்படி பார்த்துட்டே இருக்க, ரெண்டு பேருக்கு இடையில டைலாக்ஸ் எதுவும் இல்லை, பட் அங்கே சீன்ஸ் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. அப்படியே ஹாப்பியாக இருக்கு பிரின்ஸுக்கு. கோசலோட தோல்ல சாஞ்சிட்டு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவனும் இவனை ஹக் பண்ண மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். ரெண்டு பேரோட மூமெண்ட்டு நைட்டு ஃபுல்லாக இப்படியே தான் போகும் போல. ஸோ அதுக்கப்புறம் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காட்டுறாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா கோசலோட மடியில படுத்து பிரின்ஸ் நல்லா தூங்கிட்டான். அவனுக்கு ரொம்ப பசி வேற ஒரு பக்கம் இருக்கும் போல. கோசல் அவனை அப்படியே மடியில படுக்க வச்சுட்டு அவனும் அப்படியே உட்காந்து அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். லைட்டா திரும்பி அவனை பார்க்கறான். எனக்கு பசிக்குதே அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, சரியாயிரும்னு சொல்ல ஜேட் அங்கே வந்தாச்சு. முதலாளி முதலாளின்னு, அப்பா ஜேட் நீ வந்துட்டியாடாங்கிற மாதிரி பிரின்ஸ் அவன் பக்கத்துல போறான். ஏன் இந்த மாதிரி நடந்தது, எதுக்கு இங்க வந்தீங்கன்னு சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட இருக்கான்னு சொல்ல, தெரியும் தெரியும் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் வேட்டி மாதிரி ஒன்று கட்டியிருக்கான். உள்ள இருந்து சாப்பாடு எடுத்துறான். அட பாவிங்கிற மாதிரி பிரின்ஸ் அவனை பார்த்துட்டே இருக்கான். பரவாயில்ல பரவாயில்ல எனக்கு பசிக்குது, எதுவாக இருந்தாலும் சரின்னு சொல்லி அவன் கையில இருந்து ஏதோ பேம்பு மாதிரி குட்டியா இருக்கு, அதை வாங்கிட்டான். ஸோ அதுக்குள்ள சாப்பாடெல்லாம் என்னமோ ஸ்டீம் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும் போல. கோசலை பார்க்குறான். உனக்கு வேணுமாங்கிற மாதிரி கொடுக்க, எனக்கெல்லாம் பசிக்கல, ப்ளீஸ் வாயை மூடு, உனக்கு பசிக்குதுன்னு எனக்கு தெரியும், புடி சாப்பிடு அப்படின்னு சொல்லி கையில் ஒன்று கொடுக்குறான். கோசலுக்கும் லைட்டாக பசிக்கும் போல தேங்க்ஸ்னு சொல்லி அதை வாங்கிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அது ஓப்பன் பண்ணால் அது லீஃப் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே சாப்பாடுலாம் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க சொல்லுங்கன்னு சொல்ல, ஏதாவது ரூல்ஸை பிரேக் பண்ணீங்களா? அதுவா, அது ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிறான்ல அந்த கார்டு, அவனுக்கு நான் கிஸ் பண்ண அவன் தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுட்டே இருக்கான் பிரின்ஸு. அச்சோ எவ்வளோ நேரம் இங்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியல கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இந்த இதை சாப்பிடுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணதை அவன் கையில் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணதை வாங்கிட்டு அப்படியே அங்கே கோசல் சாப்பிட்றான். ஜேடு வேகமாக எந்திரிச்சு போறான். திடீர்னு பார்த்தா ஜேடு அவன் அடிச்சு போட்டான் போல இருக்கு. வாடா நீ உள்ள போடான்னு சொல்லி அவனையும் கூட்டு வந்து ஜெயிலில் போடுறான். ஒண்ணுமே புரியல, என்னடா பண்ணிட்டு இருக்கங்கிற மாதிரி பிரின்ஸ் அவனை பார்த்துட்டே இருக்க, போ உள்ள போ, வெளியே வந்துடாது அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஜேடு என்ன பண்ண நீ, எதுக்கு இந்த மாதிரி பண்ண? ஆமா நீங்க கஷ்டப்பட்டா நானும் கஷ்டப்படணும்ல, ஸோ உங்க கூட இருக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்ல, ஐயோ ஜேடு எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்றேங்கிற மாதிரி அப்படியே பிரின்ஸ் அவனை பார்த்து சிரிக்கிறான்.
அப்புறம் குட்டி ராஜாவை தான் காட்டுறாங்க. ஜேடை காணுமேனு அங்கே வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கா, அந்த மாளிகை ஃபுல்லாக. ஜேடு எங்கே போனான்னு தெரியலையே, ஜேடு எங்கே இருக்க எங்கே இருக்கான்னு சொல்ல வேகமாக ஒருத்தன் ஓடி வரான். சார் ஜேடு எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், எங்கே இருக்கான்னு சொல்லி கேட்க ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்ல, ஜெயிலையா? ஆமாம், அந்த வேர்டிஸை பார்க்கறதுக்காக போனாரு, கடைசியில் பிரச்சனையாகி அவரும் உள்ளே போயிட்டாருன்னு சொல்ல, ஓ உன்னோட பழைய மாஸ்டருக்கு இன்னும் லாயலாக இருக்கியா, கண்டிப்பாக இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி குட்டி ராஜா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே பன்சோங் அவனோட டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் காட்டுறாங்க. ஸோ அந்த நெருப்பில் நடக்கிற அந்த அன்னைக்கு தான் ஏதோ பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அந்த பிளான்காக இவங்க ஒரு மேப் மாதிரி போட்டு டிராயிங் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் டீப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அங்கே பன்சோங்க பிடிக்கிறதுக்காக கோசலோட வீட்டுக்கும் ஆளுகெல்லாம் வந்தாச்சு. அரசர் அனுப்பியிருக்காரு, ஒழுங்கா பன்சோங் நீ மாட்டிடு, உன் ஆளுகெல்லாம் மாட்டிடுங்கன்னு சொல்ல, பன்சோங்க நாங்கள் பிடிக்க முடியாதுன்னு சொல்ல, ஏற்கனவே நாங்கள் கோசலை பிடிச்சிட்டோம், நீங்களும் கண்டிப்பாக எங்ககிட்ட வரணும், அவனை மறைச்சு வச்சதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கதை உடைக்கிற மாதிரி எல்லாம் பண்றாங்க. வாங்கடா பாத்துக்கலாம்னு எல்லாரும் சண்டைக்கு போறாங்க. பஞ்சோங் சொல்றான், நான் இல்லைனாலும் எப்படி நம்மளோட பிளான் வந்து கரெக்டாக தான் நடக்கும், ஸோ நான் அங்கே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வேண்டாம் ப்ளீஸ் பேசாமல் இருங்கன்னு சொல்ல, வேணாம் இந்த டைம் நம்மளோட பிளான் ஃபெயில் ஆகாதுன்னு எனக்கு தோணுது, இதெல்லாம் உன் கையில் நான் கொடுத்துட்டு போகிறேன், பாண்டா நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ, இதெல்லாம் சரியாக வரணும், நான் போகிறேன்னு சொல்லிட்டு பஞ்சோங் அங்கேருந்து போகிறான். எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்குது, கதவை திறங்க நான் வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பஞ்சோங் டோர் ஓப்பன் பண்ணிட்டு அங்கே போக பஞ்சோங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கூட்டிகிட்டு போங்க, என்னை எப்படி வேணாலும் கூட்டிகிட்டு போங்க, நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் பஞ்சோங்க அந்த ஜெயிலுக்கு இழுத்துட்டு வராங்க. ஏற்கனவே 3 பேர் உள்ள இருக்கானுங்க, இப்போ புதுசாக வேற இவனும் வேற வரானா, காலெல்லாம் சங்கிலி போட்டு கூட்டிட்டு வராங்க. எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கு. அட பாவி பஞ்சோங்க நீயும் மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு ஷாக்கா இருக்கு வேர்டீஸ்க்கு. அவன் உள்ள வரவும் வேர்டீஸை பார்த்துட்டு வேர்டீஸ் நீயா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. உண்மையாவே நீ தானடா, நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்ல, நான் உன்கிட்ட கேட்கணும், நீ எப்படி இங்க வந்த, என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கோசோல நான் ஒளிச்சு வச்சேன்ல அதுக்கு தான் அப்படின்னு சொல்ல, சரி நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு சொல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் கேட்குறேன்னு சொல்ல, வேர்டீஸ் ஒரு நிமிஷம் நீ அமைதியாரு, அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி கோசல் சொல்றான். இங்க பாரு என்ன ஒருத்தர் ஷூட் பண்ணிட்டான்டா, நல்ல வேளை புல்லட்டு கையில பட்டு நான் தப்பிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஷூட் பண்ணது கண்ணு முன்னாடி வருது பன்சோங்க்கு. பன்சோங்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நல்ல வேளை உனக்கு ஒன்றும் இல்லை, நீ உயிரோடு இருக்க, எனக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்ல, கோசல் அவனை தனியாக பிடிச்சி இழுத்துட்டு வரான். ஏ நீ தானே அவனை ஷூட் பண்ண, அது வந்து சொல்லுடா, எதுக்குடா அவனை ஷூட் பண்ண, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல அவனோட கையை தொடக்கூட கூடாதுன்னு, இல்லை எனக்கு வேற வழி தெரியல, நம்மளோட பிளான் அவனாலே கெட்டு போயிருமான்னு பயந்து தான் அவனை ஷூட் பண்ணேன்னு சொல்ல, லூசு மாதிரி பேசுற, அவன் நமக்காக எனக்காக அவன் இந்த இடத்துல வந்து நிக்கிறான்டான்னு சொல்ல, அட பாவிகளா என்னடா பேசிட்டு இருக்கீங்க என்ன விட்டுட்டு, சொல்லி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் கேட்கறான். ஒன்றும் இல்லை, சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறோம், எந்த பிளானும் இல்லை, அவன் என்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டான் அதான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஆமாடா ஆமா ரெண்டு பேரும் ஹானஸ்டா இருக்கீங்கடா, என்கிட்ட சாப்பாடை பத்தி பேசுறானுங்களா, என்ன நம்ப சொல்றீங்களா, என்ன வேணாலும் பண்ணுங்க, சீ எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வேகமா அப்படியே பிரின்ஸ் அந்த பக்கம் போறான். பஞ்சோங்க அவன்கிட்ட பேசலான்னு போக ஒரு நிமிஷம் அமைதியாரு, இங்க பாரு இதுக்கப்புறம் நம்மளோட பிளானை பத்தி நீ யார்கிட்டயும் சொல்லாத, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன், இது எவ்வளவு கஷ்டமானதுன்னு தெரியல, இதுல அவன் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஒரு மாதிரி இருக்கு பன்சோங்க்கு. சே அவனை போய் ஷூட் பண்ணிட்டேனேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நைட்டு தான் காட்டுறாங்க. அப்படியே தூக்கமா வருது பிரின்ஸுக்கு. நீங்க வேணா என் மடியில படுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க பிரின்ஸ் ஒரு செகண்ட் பார்க்க கோசோலும் அங்க பன்சோங்க இருக்காங்க.
ஓகே thank you, இதோ படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேணும்னே ஜேடோட மடியில போய் படுக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது கோசோல வெறுப்பேத்துறதுக்காக இவன் பண்ற மாதிரி இருக்கு. கோசோலுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. ஏ பஞ்சம் வந்து என் மடியில படுறாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க. டேய் நான் எதுக்குடா உன் மடியில படுக்கணும், ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி அவன் உட்காந்துருக்கான். ஒழுங்கா படுறான்னு சொல்லி அவனை பிடிச்சி வலுக்கட்டாயமா இழுக்கிறான். ஒன்றும் தேவையில்லை விடுன்னு சொல்ல, இங்க பாரு நீ ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், வந்து படு படுறா படுறான்னு சொல்லி மடியில படுக்க வச்சுட்டான். ஒரு மாதிரி காமெடியா இருக்கு இந்த சீன் பாக்குறதுக்கு. என்னோட ஹேரை அப்படியே தடவி விடுறியா, அப்பதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஜேட் கிட்ட பிரின்ஸ் சொல்றான். நான் எப்படி சார் பண்ண முடியும், பண்ணுடா அப்பதான் தூக்கம் வரும்னு சொல்ல, சரி ஓகேன்னு முடி அப்படியே கோதி விட இவனும் அதே மாதிரி பண்றான். உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி பஞ்சம் கிட்ட கேட்க, உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் பண்ணுவேன், அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி கோசல் அவனே பதிலும் சொல்லிக்கிறான். அப்புறம் லைட்டா என்ன தட்டி கொடுக்குறியா, அப்பதான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்லி வேணும்னே பிரின்சஸ் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஜேட் அவனை தட்டி தட்டி விடுறான். அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி ஹாப்பியா அவன் ஃபீல் பண்றான். கோசலுக்கு பார்க்கும்போது இன்னும் ஜலசாச்சு, அவனும் அதே மாதிரி பண்றான். இங்க பாரு நான் உனக்கு பாட்டு கூட பாடுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா தட்டி தட்டி கொடுக்க, அப்புறம் எனக்கு குட் நைட் கிஸ் கொடு அப்பதான் தூக்கம் வரும்னு சொல்ல, நானா அப்படிங்கிற மாதிரி ஜேடு கேட்கறான். ஆமா அப்பதான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்ல, பஞ்சவங்க அட பாவி பையில வேணாண்டா வேணாண்டா விட்டுட்டாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, இவன் குட் நைட் கிஸ்ங்கிற பேர்ல ஒரு கிஸ்ஸும் பண்ணிட்டான். இதுதான் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல அப்படியே டென்ஷனா இருக்கு கோசோலுக்கு. பஞ்சோங்க்கு அதுக்கு மேல இருக்கு. ஏன்டா என்னை வச்சு விளையாடுறங்கிற மாதிரி பஞ்சோங் பார்த்துட்டே இருக்க, கோசல் பஞ்சோங் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, வேணாண்டா ப்ளீஸ் தான் வேணாண்டான்னு சொல்ல, இவன் வேணும்னே கிஸ் பண்ணிடுறான். கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே டென்ஷனா இருக்கு. பிரின்ஸ் அவனை பார்த்து மறைச்சிட்டு இருக்க, பஞ்சோங்க்கு செம்ம ஷாக்கா இருக்கு. இப்படி இவனுங்க மாத்தி மாத்தி வெறுப்பேத்திட்டே இருக்க, அதுக்கப்புறம் இங்க பிரின்ஸோட அப்பாவை தான் காட்டுறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஃபயர்ல நடக்கிறது நெருப்புல நடக்கிறத பத்தி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க 3 காவலாளிங்க வராங்க. ஸோ இப்போ வந்து கோசோலு பஞ்சோங்கு உங்க பையன் ஜேடு எல்லாமே வந்து ஒரே ஜெயில தான் இருக்காங்கன்னு சொல்ல, ஏன் பையனா ஏன் பையனா அங்க இருக்கானா? ஆமா சார் உங்க பையன் அங்கதான் இருக்காங்கன்னு சொல்ல, நல்லதுதான் அவனும் அங்கேயே இருக்கட்டும், அந்த நெருப்புல நடக்கும்போது என்ன நடக்குதுன்னு அவனும் பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அப்பா புலம்பிட்டே இருக்காரு. அவனை சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி முறைச்சிட்டு வேற இருக்காரு. அப்புறம் 4 பேர் இங்க இருக்கானுங்களா, 4 பேர் அப்படியே அமைதியா ஒரு இடத்துல தனித்தனியா உட்காந்துருக்க, அங்க பார்த்தா பிரின்ஸோட அப்பா வராரு. அப்பா வந்த உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இங்க எதிர்பார்க்கவே இல்லடா, என் வீட்டு 2 நாய்களும் இங்க வருவாங்கன்னு நினைக்கவே இல்லை, உங்களெல்லாம் பார்த்து பார்த்து வச்சிருந்தா கடைசியில இங்கேயே இதே இடத்துக்கு வந்துட்டீங்களான்னு சொல்ல, ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க, நாளைக்கு செத்து போக போறீங்களா, அதான் கிரௌடாவே செத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்பா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. அப்படியே எஞ்சி பிரின்ஸ் அவனை பார்த்துட்டே இருக்கான். இங்க பாரு இந்த பிரச்சனையில மத்தவங்களை கொண்டு வராத, நான் தான் எல்லாமே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கோசல் சொல்ல, நீ எல்லாமே பண்ணாலும் பிளான் பண்ணி தானே பண்ணிருக்கீங்க, பஞ்சம் உன்னை நம்பினேன், என்னை ஏமாத்துறதுக்காக என் கூடயே வேலை பார்த்து கடைசியில இந்த மாதிரி பண்ணிட்டு இல்லைன்னு சொல்ல, இங்க பாருங்க என்னை பனிஷ் பண்றேன்னா பண்ணுங்க, பட் வேணாம் வேர்டேஸும் ஜேடியும் விட்டுருங்க, அவங்க 2 பேரும் பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லடான்னு சொல்ல, ஒழுங்கா வந்துரு, உனக்கு ஸ்பெஷலா ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு, ஒழுங்கா வெளியே வாடா அப்படின்னு சொல்ல, இல்ல நான் வரமாட்டேங்கிற மாதிரி நின்றுருக்க, என் தலைவரை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி ஜேடு குறுக்க வரான். அவனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக, நான் வரமாட்டேன் ப்ளீஸ் வரமாட்டேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நான் இருப்பேன், ப்ளீஸ் விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. லூசாடா நீ, அவங்களாம் சாக போறாங்க, நீ கூட சேர்ந்து சாக போறியா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அப்பா அடிக்க போக, அப்பா சும்மா இருங்கப்பான்னு சொல்ல, கரெக்டா அங்க குட்டி ராஜா வரான். அப்பா பையனோட சண்டை ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு குட்டி ராஜா வர எல்லாரும் அப்படியே ராஜாவை பார்த்துட்டு தலை வணங்குற மாதிரி நிக்கிறாங்க.
அப்படியே அங்கே வந்துட்டு இருக்க வர்டீஸோட அப்பா கூட தள்ளி நின்னுட்டாரு. அப்படியே பக்கத்துல வந்து நின்று ஒரு செகண்ட் குட்டி ராஜா அங்கே பார்க்குறான். அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.